Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் கால்சியம் சத்து, நார் சத்து, விட்டமின் D3 அதிகம் இருக்கிற பாலக்கீரை வச்சு பாலக்கீரை துவையல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் எல்லாமே ரொம்பவே சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட தண்டு இலைகளை வந்து எவ்வளோ குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கிற மாதிரி இருந்தால் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 10 பல் பூண்டு. இந்த துவையலுக்கு வந்து பூண்டு அதிகமாக சேர்த்துக்கிட்டா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி, காரத்துக்கு ஏற்ப வரமிளகா, கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு மண் சட்டியில் இல்லைன்னா நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். நெக்ஸ்ட் வந்து ஒரு 10 பல் பூண்டை தோலோடு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அது போக தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா எல்லாம் நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் ஆகணும். அதுக்கு முன்னாடி நம்ம கீரை ஆட் பண்ணோம்னா பச்சை வாசனையோடு இருக்கும், கீரை நல்லா இருக்காது. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பாலக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலக்கிட்டே இருக்கணும். இதுக்கு வந்து துவையலுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை, சேர்த்தா நல்லா இருக்காது. அதனால் கீரையிலேருந்தே நல்லா நிறைய தண்ணி விடும். பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தண்ணி விடுறக்க ஆரம்பிக்குது. ஒரு 2 நிமிஷம் திருப்பி திருப்பி விட்டுட்டே இருக்கணும். கீரை வந்து மூடி வச்சு சமைக்கக்கூடாது. அதனால் ஓப்பன்லேயே நம்ம 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா மாற்றி மாற்றி கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா தண்ணியெல்லாம் நல்லா விட்டு கீரை வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. கலரெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, டேஸ்டியான பாலக்கீரை தொக்கு ரெடி. இது வந்து சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதில் அவ்வளோ சத்துக்களும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.